இந்தியன் ரெட்கிராஸ் சங்கத்தின் காட்பாடி வட்டக்கிளையின் சார்பாக நாளை மறுதினம் எட்டாம் தேதி சர்வதேச ரெட்கிராஸ் தினத்தை முன்னிட்டு ஒரு விழா எடுக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்த்திருந்தோம். சர்வதேச ரெட்கிராஸ் தினத்தை கொண்டாட என்ற அந்த வேளையில் பிரிட்டிஷ் ரெட்கிராஸ் மையத்தை பார்வையிட காட்பாடி ரெட் கிராஸினுடைய அவைத்தலைவர் என்ற முறையிலே நான் அங்கே சென்று உள்ள காரணத்தை முன்னிட்டு நமது அவைத்தலைவர் திரு ஸ்ரீனிவாசன், செயலாளர் திரு சிவவடிவு, மேலாண்மை குழு உறுப்பினர் திரு தங்கவேல், திரு ரமேஷ்குமார் ஜெயின் மற்றும் பொருளாளர் வி பழனி, சமூக தன்னார்வலர் சோமசுந்தரம் உள்ளிட்டோர் பங்கேற்று ஒரு வழியனுப்பினை நடத்த வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனை இந்த தருணத்தில் ஏற்றுக்கொண்டு ரெட் கிராஸுடைய கொள்கைகளை பரப்பக்கூடிய வேலையையும் சர்வதேச ரெட்கிராஸ் தினத்தை முன்னிட்டு இந்த வழியனுப்பு நிகழ்ச்சியினை எனக்காக நடத்தியதற்காக காட்பாடி வட்ட ரெட்கிராஸ் சங்கத்தின் அவை துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து எனது ஏற்புரையினை வழங்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்தியன் ரெட்கிராஸ் சங்கத்தினுடைய காட்பாடி கிளை அவைத்தலைவர் அவர்கள் லண்டன் மாநகருக்கு செல்ல இருக்கின்ற இந்த நிகழ்விலே அவரை வழி அனுப்ப வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்று இந்த விழாவில் கலந்து கொண்டமைக்காக நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நம்முடைய அவைத்தலைவர் அவர்கள் லண்டன் மாநகர் சென்று நம்முடைய சங்கத்தினுடைய செயல்பாடுகளை அங்கே தெரிவித்தும் அங்கே நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ரெட்கிராஸ் சங்கத்தினுடைய செயல்பாடுகளை குறித்து கண்டு கேட்டு அதனுடைய செய்திகளை நமக்கெல்லாம் தெளிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே அவரை கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை நல்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.